இவ எங்க போய் தொலைஞ்சா? கொஞ்ச நாள் வந்து இருப்பா, பிறகு புருஷனை பார்த்து போவா. அவ கதையை பார்த்துட்டேன்னு பார்த்தா அவ இங்கேயே டேரா போட்டுலான்னு பாக்கா. இவளுக்கு என்னைக்கு தெரிஞ்சு என்னைக்கு இந்த வீட்டுல பூகம்பம் நடக்க போதோ அது வேற ஒண்ணும் தெரியல. நம்ம பெத்தது ஒண்ணுமே தெரியல முதல்ல.
ஏம்மா?
இவ்வளவு நேரம் எங்க போனா?
வீட்டுக்குள்ளேயே எவ்வளவு நேரம் தாம்மா இருக்க? அதான் கொஞ்ச நேரம் அப்படி சுத்தி பார்த்துட்டு வருவோன்ட்டு போனேன்.
சுத்தி பார்க்க போனியா? உன் வீட்டுக்கு போனங்கிற என்ன இல்ல உனக்கு அப்படித்தானே? உன் புருஷனுக்கு போன் பண்ணியா?
பண்ணுனேம்மா. அந்த ஆள் எங்க கிடக்கானோ?
எங்க கிடக்கானவா? இதெல்லாம் என்ன பேச்சு?
அந்த ஆளுக்குலாம் இந்த மரியாதை போதும். ஒழுங்கா குடும்பத்தை பார்த்திருந்தா நான் எங்க வந்து உட்கார போறேன்?
நீ தான் நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
கேக்குறவங்கிட்ட சொல்லணும். அவன் கேக்குற மாதிரியா இருக்கா அவன்கிட்ட சொல்றதுக்கு?
இப்படி பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இரு. என்ன நினப்புலதான் இருக்கான்னு எனக்கு தெரியல. உன் மைனிகாரிக்கு என்னைக்கு தெரிய போதோ அன்னைக்கு தான் இருக்கு.
அவியலுக்கு தெரியலனாலும் நீனே இப்படி கத்தி கத்தி தெரிய வச்சிருவா.
எவ்வளவுக்குள்ள ஆசை ஆசையா நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்து உன்னை நல்ல இடத்துக்கு அனுப்பி வச்சா இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா.
ஆமா, நீங்க நல்ல இடத்துல தான் கட்டி கொடுத்திய. அந்த ஆளை பத்தி ஏதாவது விசாரிச்சீங்களா? சும்மா உட்காந்துட்டு மூஞ்ச பார்த்த உடனே நல்லவன் நல்லவன் சொல்லிக்கிட்டே இருக்காதே.
அவரெல்லாம் நல்ல மனுஷன் தான். நீ ஒழுங்கா இருந்து கலந்தல உனக்கு வழி இல்ல.
ஏம்மா, திரும்ப திரும்ப இதையே பேசிக்கிட்டு இருக்காதம்மா, எனக்கு கோவம் வருது.
ஆமா, உனக்கு கோவம் வந்துரும் உடனே. இந்த கோவத்தினால தான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா நீ. நீ இங்கேயே இந்த வாரத்து வரான்னா அங்க சும்மா இருந்திருப்பியா? அவர் சும்மா விட்டு வச்சிருப்பியா நீ?
தேவையில்லாமலாம் பேசாதம்மா.
இங்க பாரு, அவளுக்கு உண்மை தெரிஞ்சு அவளே உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறதுக்கு முன்னாடி நீனே மரியாதையா உன் புருஷன் வீட்டுக்கு போற வழியை பாரு.
அவன் தான் சரியில்லைன்னு இங்க வந்தா பெத்த தாயே என்னை இப்படி விரட்டுறாள, நான் எங்க போவேன்? ஒவ்வொரு ஊர்ல உலகத்துலலாம் பெத்த பிள்ளை வீட்டுக்கு வந்துச்சுன்னா எவ்வளவு அழகா அம்மா உட்கார வச்சு சோறு போட்டு நல்லா கவனிச்சு அனுப்புறா. இந்த வீட்டுல மட்டும்தான் விசேஷமா இருக்கு. நம்ம வந்தா எப்பந்தான் கிளம்புவோன்ட்டு நம்மள விரட்டுறதுலயே இருக்காது.
உடனே அழுது நாடகம் போட்டுரு.
நம்ம மனசுல உள்ளது சொல்லி அழ கூட ஆள் கிடையாது. இங்க வச்சு அழுதோன்னா உடனே நடிச்சிடுறேன்னு சொல்லிடுறாவ.
இப்ப எதுக்கு நீ உட்கார்ந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா?
ஓ, என் வருத்தம் உனக்கு ஒப்பாரியா தெரியுது என்னம்மா?
சீ, நீலாம் ஒரு மனுஷியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப அவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு கல்யாணம் பண்ற வரைக்கும் நீங்க இரு. அதுக்கப்புறம் மூட்டை முடிச்சு கட்டிட்டு உன் புருஷன் வீட்டுக்கு போற வழியை பாரு.
நீ என்ன ஒழுங்கான இடத்துல நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நான் ஏன் அங்க வந்து உட்கார போறேன்? எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே.
திரும்ப திரும்ப இப்படியே பேசிட்டு இருக்காதடி, எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வையேன். இப்பவே உன்னை கூட்டு விஷயத்தை சொல்லிவிடுவேன்.
சொல்லு, எனக்கு தான் இந்த வீட்டுல உரிமை இருக்கு.
ஓ, அந்த நினைப்புலதான் இப்ப இங்க வந்திருக்கியா?
அப்ப என்ன நீ பெக்கலையாமா?
பெத்தேன் வளர்த்தேன், உனக்கு நல்ல நகை போட்டு உன்னை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். இனிமே உங்க உட்காந்துக்கிட்டு எனக்கு இதுல உரிமை இருக்கு பங்கு இருக்குன்னு வந்தேன்னு வையேன், அவ்வளவுதான் உனக்கு.
அப்ப பொம்பளை பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தா அதோட உனக்கு கடமை முடிஞ்சிட்டு நீ இருந்துக்கிடுவியா?
அப்படி நான் சொல்லவே இல்லை. நீ வா, உன் புருஷனோட வா, எத்தனை நாள் வேணாலும் வந்து இரு, நல்லா சாப்பிடு, நல்லா தங்கிட்டு போ, ஒண்ணும் சொல்ல மாட்டேன். அதை விட்டுட்டு புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டு இங்கே எனக்கு பங்கு இருக்குன்னு வந்து உட்காந்தானே வையேன்.
புருஷனும் சரியில்லை, அம்மாவும் சரியில்லை, நம்ம தலை எழுத்து அப்படி.
நீ எல்லாம் ஒரு மனுஷியா? சீ.
ஏம்மா, ரொம்ப வயிறு பசிக்குமா, கறி குழம்பு சாப்பிடணும் போல இருக்கு, மைனியை வச்சு தர சொல்ல.
அடுப்புல கரண்டியை காய வச்சு வாயில இழுத்து விடுவா, வாங்கிட்டு போ.
என்ன ரெண்டு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கு?
என்னாச்சு, ரெண்டு பேரும் ஒரு மாதிரி சோகமா இருக்கீலையா?
ஏட்டி, மூஞ்ச ஒழுங்கா வைட்டி.
வாங்க மைனி, சும்மா நானும் அம்மாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இவிய மூஞ்ச பார்த்தாலே சரியில்லையே. அப்பப்ப குசு குசுன்னு ரகசியம் பேசிக்கிறாவ. ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு தான் கண்டுபிடிப்போம். என்ன மைனி யோசிச்சுட்டு இருக்கியே? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். மைனி, சிக்கன் குழம்பு வைங்க மைனி. சிக்கனா? நேற்று தானே சிக்கன் மட்டன் எல்லாம் எடுத்து வச்சு செஞ்சிருக்கு. மைனி, சிக்கன் டெய்லி எடுத்து தந்தா கூட நான் அலுத்துக்கிடாம சாப்பிடுவேன். அதுக்கு கொள்ளையடிக்க தான் போகணும். என்ன மைனி இப்படி சொல்லிட்டியே? சில்பா, நீ மட்டும் வந்து 2 நாள் ஆயிட்டு இன்னும் அந்த அண்ணனை காணோம்.
ஏம்மா, கால்லாம் ஒரே வலிக்குது. சீக்கிரம் போய் சமைச்சு தந்தா சாப்பிடலாம்.
சில்பா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லையே. அதுவா மைனி, வருவார் வருவார் மைனி. அப்படியா, சரி சரி. ஒத்தையில கிடந்து வேலை பார்க்கேன், சும்மா தானே உட்காந்துருக்கா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். நம்மளே அங்க வேலை செய்ய பயந்து தான் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோம், இங்கேயும் வேலை செய்ய கூப்பிடுது. என்ன சில்பா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பதில் சொல்லாம உட்காந்துட்டு இருக்கா? அதுவா மைனி, என்ன ஹெல்ப்லாம் பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன் மைனி.
என்னது ஹெல்ப் பண்றதை பத்தி யோசிச்சாளா இவாளா? நம்புற மாதிரி இல்லையே. எம்மா, ஏதாவது உதவி பண்ணணும்னா போய் பண்ணு போ.
ம், அது பத்தாதுன்னு இவ வேற. சரிம்மா, சொல்லிட்டல்ல, போய் செய்யறேன். அத்தை, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கணும்?
அதான் சொன்னல, சிக்கன் பிடிக்கும், நீ சிக்கன் வாங்கி குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கும்.
ஆமா, உங்க பையன் சம்பாதிச்சுட்டு வர்றதுல டெய்லி சிக்கனா தின்னா சீக்கிரம் போக வேண்டியதா தெருவுக்கு.
என் பிள்ளைக்கு கொடுக்கணும்னு உனக்கு தெருவுக்கு போயிருவாங்க.
இதுக்கு முன்னாலெல்லாம் நம்ம சிக்கன் மட்டனா தான் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோமோ? இன்னைக்கு தான் புதுசா சொல்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கியே. உங்க ரெண்டாவது பையனும் வேலைக்கு போறதே கிடையாது, இவிய மட்டும் தான் வேலைக்கு போறாவ. அவிய கொண்டு வர்றதுல தான் எல்லாம் பார்க்கணும். இன்னும் உங்க பையனுக்கு கல்யாணம் வேற வைக்கியே, அதுக்கெல்லாம் என்ன செய்வாவ?
இப்போ அவனுக்கு கல்யாணம் வைக்கிறது உனக்கு பிரச்சனையா இருக்கும்.
நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியே?
நான் எல்லாம் கரெக்டா தான் பேசுறேன். இப்பதானே உன் மனசுல உள்ளதெல்லாம் வெளியில வருது. ஒரு சிக்கன் குழம்புக்கு அவன் கல்யாணத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அப்ப உன் மனசுல உள்ளதெல்லாம் இப்பதான் வெளியில வருது.
நான் உள்ளதை தானே சொல்றேன். என்ன மைனி சொல்றியே? அப்பனா எங்க அண்ணன் கல்யாணம் வைக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா? ரெண்டு பேரும் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதுங்க. வெளியில கடன் எதுவும் வாங்க முடியுமா?
ஏதோ நீ தான் கல்யாணத்தையும் நடத்தி வைக்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா நீ.
சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் புருஷனும் நானும் தான் நடத்தி வைக்க போறோம். நடத்தி வைக்கிறதுக்கு உங்ககிட்ட கையில பைசா இருக்கா?
நீ என்ன உன் அப்பா வீட்ல இருந்து கொண்டு வந்ததுலயே நடத்த போற? என் பையன் சம்பாத்தியத்துல தானே நடத்த போற?
எங்க அப்பா வீட்டுல இருந்து நான் கொண்டு வரல, ஆனா என் புருஷன் சம்பாத்தியம் தானே.
உன் புருஷன் எப்படி வந்தானா? பெத்து தராம உன் புருஷன் வந்துட்டானா? முதல்ல அவன் எனக்கு பையன், அதுக்கப்புறம் தான் உனக்கு புருஷன்.
அப்ப அப்படி சொல்றவி எதுக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கியே? வீட்லயே வச்சுக்கிட வேண்டியதானே. மைனி, நீங்க பேசுறது ரொம்ப தப்பு மைனி. தப்பு ரைட்டெல்லாம் நீங்க உட்காந்து சொல்லக்கூடாது சில்பா, உன் வீட்டுல உட்காந்து சொல்லணும். எம்மா பாத்தியம்மா, ஒரு கறி குழம்பு கேட்டதுக்கு என்ன என் வீட்டுக்கு போக சொல்றாவம்மா?
என் பிள்ளை எங்க இருக்குன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
ஆ, உங்க பையனுக்கு பொண்டாட்டி.
முதல்ல என்னன்னா என்ன முதியோர் இல்லத்துல சேர்ப்பேன்னா, இப்ப என் பிள்ளைய வீட்டுக்கு போக சொல்றா. காணாத குறைக்கு அவனுக்கு கல்யாணம் பண்றதுல பொறாம பிடிச்சு போய் அலையிறா.
பொறாமையா? நான் எதுக்கு பொறாமைப்படணும்?
அடிக்காத, அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி. இன்னைக்கு அவன் வரட்டு, இப்படியே விட்டுட்டு இருந்தா நீ சரி வர மாட்டா.
எம்மா சீக்கிரம் ரெண்டாவது அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுமா. அந்த மைனி வந்தாதாம்மா சரி வரும். அந்த மைனி என்னை இருக்க விட மாட்டேக்குமா.
நீ வேற ஒரு தடவை வாய் மூடுடி.
மைனி தான் ஏசுதுன்னு பார்த்தா நீயும் ஏசுறா.
நேத்து வந்து இந்த பேச்சு பேசிட்டு இருக்க, நீ ஊடல உட்காந்துட்டு ஏசுதா காசுதான் நிக்கிட்டு இருக்க.
உங்க எல்லாருக்கும் தொக்கு நான் தானே. அவ என்னன்னா எப்ப வீட்டுக்கு போவான்னு கேட்காம நீ என்னன்னா என்ன எப்ப பார்த்தாலும் ஏசிக்கிட்டே இரு. சீ, நான் ஏன் தான் அங்க வந்தேன்னு எனக்கு கடுப்பா இருக்கு.
கடுப்பா இருந்துச்சுன்னா மூட்டை பிடிச்சு கட்டிட்டு வீட்டுக்கு போடி, சும்மா வந்துகிட்டு.
அப்படியே நீ வேற ரொம்ப நாடகம் போடாத. நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்னு தாய் நூல் இந்த குதி குதிக்கியே.
என்னது குதிக்காமா? என்ன பேசுற ஒரு வாத்திய போது என்னடி?
அத்தை, நான் இப்ப என்னது தப்பா சொல்லிட்டேன்? கடனை வாங்கி கல்யாணம் பண்ண முடியாது, சிக்கனம் படுத்தணும் தானே சொன்னேன். இதுல என்ன தப்பு வந்துட்டு?
தப்பு ரைட்லாம் என்னன்னு எனக்கு தெரியும். அவன் வரட்டு, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
நீங்க யாருக்கிட்ட வேணா பேசுங்க, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நான் உள்ளதை தானே சொன்னேன், நான் எதுக்கு பயப்படணும்?
முதல்ல அந்த பிள்ளைய பார்க்கணும், பார்த்துட்டு சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு அந்த பிள்ளைய இந்த வீட்டுக்கு கூட்டு வரணும். அப்பதான் இவ வாயெல்லாம் அடக்க முடியும்.
நீங்க யார வேணா கூட்டிட்டு வாங்க, எனக்கு நல்லதுதான். வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, நான் ஒத்தையில செய்ய வேண்டியது இருக்கு. சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் துணையா இருக்கும்.
நான் அவனுக்கு பொண்டாட்டி தேட போறேன், உனக்கு வேலைக்காரி தேட போகல.
அப்ப நான் மட்டும் உங்களுக்கு வேலைக்காரியாவா வந்து அவங்களுக்கு பொண்டாட்டியா தானே வந்தேன். நான் இப்ப உங்களுக்கு வேலைக்காரியா உட்காந்து வேலை செய்யல, அது மாதிரிதான்.
நீ வாய் பேசு, இனிமே அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வருவா பாரு, அவ வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
என்னத்த எது சொன்னாலும் அவ வரட்டு அவ வரட்டுன்னு அவ என்ன பெரிய கலெக்டர், அவளுக்கு நான் பயப்பட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு? அண்ணி, உங்க மனசுல உள்ளதெல்லாம் இன்னைக்குதான் நீங்க வெளியில சொல்றீங்க. அப்ப நான் இருக்கிறதும் உங்களுக்கு பிடிக்கல, எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் உங்களுக்கு பிடிக்கல, எங்க அம்மா இருக்கிறதும் பிடிக்கல, அப்படித்தானே மைனி? ஆமா, எனக்கு யார் இருக்கிறதும் பிடிக்கல, எல்லாரும் வெளியே போங்க.
என்னது நாங்க வெளியே போகணுமா? முதல்ல ஒண்ணு வெளியே அனுப்புறதா எங்களுக்கு வேலை.
சரி சரி, அதையாவது செய்யுங்க. இங்க எனக்கும் இங்க உட்காந்து உங்ககிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு போர் அடிக்கி. கொஞ்ச நாள் எங்க அம்மா வீட்டுல போய் நிம்மதியா உட்காந்துட்டு வரலாம்.
நீ போக வேண்டியதானே, உன்னை யார் கையை பிடிச்சு வச்சிருக்கா?
உங்க பையன் விட்டா நான் எங்க உட்காந்துட்டு இருக்க போறேன்? நான் தான் எங்க அம்மா வீட்டுக்கு அழகா போய் உட்காந்து நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு வருவேனே.
சீ, உன்கிட்ட எல்லாம் பேச முடியுமா? வேலையை பாரு போ, என் பையன் வரட்டும், அதுக்கப்புறம் பாரு.
ஆமா, அந்த ஆள் வந்தோடனே மட்டும் அப்படியே அவ்வளோத்தையும் கேட்டு என்னன்னு தீர்த்து வச்சுட்டு தான் அடுத்த வேலை பாப்பாரு. இது ஒண்ணு.